ஹாய் ஹலோ வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் நம்ம காட்டில் வர்ற காளான், இயற்கையாக முளைச்சி வர்ற காளான் ஒன்று கிடச்சுங்க. அது எப்படி குழம்பு வைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை இதில் எடுத்து வச்சுக்கிறேங்க. இது எப்படி என்னென்ன போடுறதுன்னு சொல்லி நான் சொல்கிறேங்க. இப்போ நான் சின்ன வடக்கல் ஒன்று எடுத்து வச்சுக்கிறேங்க. கம்மியாக இருக்கிறனால இதை வெங்காயத்தை வந்து நசுக்கி போட்டுக்கணுங்க. வெங்காயத்தை தட்டிக்கணுங்க. நான் இப்போ அப்படியே போடுறேன், நீங்கள் அப்படியே போட்டுறாதீங்க, தட்டி போட்டுக்கணுங்க. போட்டு இந்த காளான்லாம் கிள்ளி போட்டுக்கணுங்க குட்டி குட்டியாக. பாருங்கள், இந்த மாதிரி வெங்காயத்தை வந்து தட்டிக்கணுங்க. தட்டி போட்டு வச்சுக்கிறேன் பாருங்கள், இது மாதிரி தட்டிக்கணும். இதை சின்ன சின்னதாக கிள்ளி போட்டு வச்சுக்கிறேங்க காளானை. இப்போ இது கூட நம்ம வெங்காயம், கருவேப்பிலை, காளான் மூணு போட்டு வச்சுக்கிறேங்க. இது கூட மஞ்சத்தூள் சிறிது சேர்த்துக்கணுங்க. ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேங்க. மிளகாய்த்தூள் வந்து ஒரு 3/4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. இது நல்லா காரமாக போட்டால் நல்லா தான் இருக்குங்க. விளக்கெண்ணெய் சிறிது சேர்த்துக்கிறேங்க. பாருங்கள், உப்பு காரத்துக்கு காரம் போடுறதுக்கு தகுந்த மாதிரி உப்பும் அளவாக சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இதைய நம்ம இப்படியே நல்லா பெசரி விடலாங்க. அவ்வளோதாங்க. இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சோம்னா ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷத்துக்குள்ளே வெந்துருங்க. இந்த வெங்காயத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் வெந்துருச்சுன்னா காளானும் வெந்துருங்க ஈஸியாக, சீக்கிரம் டக்குன்னு. அவ்வளோதாங்க. நான் இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்திக்கிறேங்க. சும்மா கொஞ்சமாக சேர்த்துனா போதுங்க. நான் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறேங்க. அவ்வளோதாங்க. இதை நம்ம இப்படியே தட்டு வச்சு மூடி வேக வச்சு எடுத்துக்கலாங்க. வேக வச்சுட்டு எப்படி இருக்குன்னு நான் காட்டுறேங்க. பாருங்கள், காளான் குழம்பு ஒரு 2-3 நிமிஷம் நான் கொதிக்க வச்சேங்க. அவ்வளோதான் வெந்துருச்சுங்க. சீக்கிரம் வெந்துருங்க. இந்த இயற்கையாக நம்மளுக்கு வந்து காட்டிலேயே கிடைக்கிற காளானுங்க. இது ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டு வேஸ்ட்டு பண்ண வேண்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லா இருக்குங்க சாதத்தோடு சேர்த்தி. நான் இப்போ சாப்பிட போகிறேங்க. சுட சுட சாதம் ரெடியாக இருக்குங்க எனக்கு. நீங்களும் இப்படி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்க, நன்றிங்க. பாருங்கள், சாதத்தோட காளான் குழம்பு ரெடிங்க. நன்றிங்க.